Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான 1 கிராம் ஹாரம் நெக்லஸ் செட் எல்லாமே வந்திருக்கு. ரொம்ப மோஸ்ட் ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ். இந்த எல்லா டிசைன்ஸுமே, இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா டிசைன்ஸுமே டிமாண்டடான டிசைன்ஸ் தான். அதிகமாக ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ். அதில் ஒன்று ரெண்டு டிசைன்ஸ் மட்டும் நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான். ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம், கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எல்லா டிசைன்ஸ்லையுமே ஈச் டிசைன்ஸில் 10 செட் ஆர் 20 செட் ஓகேங்களா. ஒரு ரெண்டு மூணு செட்டில் மட்டும் ஒரு 10 செட்டு மட்டும் வந்திருக்கும். மற்றது எல்லாமே ஒரு 20 செட்டு வரைக்கும் ஸ்டாக் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு, உடனே புக் பண்ணிக்கோங்க. முகூர்த்த சீசன் எல்லாமே சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். இந்த பென்டென்ட் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இந்த சைடில் மேங்கோ பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக அழகாக பனானா டைப்பில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்கோம். இது வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். எல்லா டிசைன்ஸுமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எல்லாமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான மாடல். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சிம்பிளான மாடல் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய ஹாரம்லாம் வேண்டாம், சிம்பிளாக வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு ஹாரம் டைப்பு தான். ரொம்ப கச்ச கச்சன்னு வேண்டாம்னு நினைக்கிறவங்க செயின் பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். ஒரு செயின் பேட்டர்ன் மாதிரியே ஹாரம்ல வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைடில் இந்த பீகாக் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வேறு காட் டிசைன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வேர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு லாங் ஹாரம். பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் மேலே வந்துடும். இதோட price just 799 plus shipping, 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சிம்பிளான ஹாரம் மாடல் தான். ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வியர் பண்ணணும்னு லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஹெவியான ஹாரம்ஸ்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதில் சூஸ் பண்ணிக்கலாம். பென்டென்ட்டுமே நல்ல ஒரு லுக்கான ஒரு டைப்பு தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். சேம் இதுலேயே வந்து இது வந்து இன்னும் சிம்பிளாக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு சைஸ் பெரிய சைஸ் வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செயின் பேட்டர்னுமே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல அழகாக நல்ல ஃப்ளெக்சிபிளாக ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1100 ப்ளஸ் ஷிப்பிங், 1100 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாகவே உங்களுக்கு லென்த் வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் மேலே லென்த் வந்துடும். Just 1100 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் காம்போ செட் தான். ரெகுலர் செட்லேயே ஒரு நியூ டிசைன் வந்திருக்கு. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி கட்டிங்கில் அதில் நல்ல ஒரு பெரிய ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் பாருங்க. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப நீட்டான ஒரு combo set, just 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கும். அழகான ஒரு செயின் பேட்டர்னோட வந்துடும். பேக் செயினோட வந்துடும். சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200. இந்த வீடியோவில் கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 ப்ளஸ் ஷிப்பிங், 999 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் பேட்டர்னில் இன்னொரு மாடல் ஃப்ளவர் கட்டிங்கில் வந்துடும். வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணால் தான் தெரியும் இதோட அழகு. அவ்வளோ சூப்பரான ஐட்டம். தங்கம் இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 999 மட்டும்தான் best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். இந்த மாடல்ஸ்லாம் எப்போவுமே அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா இது திரும்பி திரும்பி நல்ல மூவ் ஆகிற கலெக்ஷன். இந்த செயின் மட்டும் நல்ல கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வரும். இந்த தடவை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த செயின் பேட்டர்ன் நல்ல மூவிங்கில் இருக்குது. சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 1799 ப்ளஸ் ஷிப்பிங், 1799 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் திலக்கம் ஷேப்பில் வந்துடும். நல்ல பார்வையாக இருக்கும். டாலர் பாருங்கள், நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். மேங்கோ டிசைனுமே பார்த்தீங்கன்னா நல்ல டபுள் கட்டிங்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது ஒரு செட்டு போட்டாலே போதும், நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கும், நல்ல பார்வையாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதே டிசைன்ஸ் நம்ம கொண்டு வரல, கொஞ்சம் கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே பென்டென்ட்ல பார்த்துருப்பீங்க, இதில் லைட்டாக இது டிசைன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், இந்த டிசைன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், 1799 ப்ளஸ் ஷிப்பிங். இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதே இந்த டிசைன் வச்சு வர்ற திலகம் ஷேப்பும் சரி, இந்த ஷேப்பும் நல்ல மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் டிசைன் இது. அதில் வந்து மேங்கோ ப்ளஸ் அரும்பு வச்சு கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அரும்பு வச்சு நல்லா ஹெவியாக கையில் தூக்கும் போதே நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா வியர் பண்ணாலும் நல்லா பார்வையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இதோட price just 1799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே பெண்டன்ட் மட்டும் லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு கட்டிங் மாறி வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் எல்லா டிசைன்ஸுமே. இதில் எந்த டிசைன் அவைலபிள் இருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் 1799 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இந்த பென்டென்ட் வந்து அவ்வளோ சூப்பர் செல்லிங்கில் இருக்கக்கூடிய பேட்டர்ன். இந்த பென்டென்ட்டுக்கு நம்ம எந்த செயின் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்தாலும் உடனே மூவ் ஆயிரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பென்டென்ட் மாடல். சேம் அதுலேயே வந்து மேங்கோ அட்டாச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த காம்போ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1799 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் வரல ஒரு ஹாரம் நெக்லஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பென்டென்ட்டே பாருங்கள், நல்ல ஒரு அழகான திலகம் ஷேப்பில் சூப்பரான ஒரு டிசைன்ஸோடு வந்திருக்கு. இந்த இடத்துலையும் உங்களுக்கு லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய டாலரும் இல்லை, ரொம்ப சின்ன டாலரும் இல்லை, ரொம்ப நீட்டான ஒரு டாலர். கீழே ஹாரம்க்கு வந்து கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஐட்டம். கீழே வந்து நெல்லி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு மேங்கோ டிசைன் வந்துடும். பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் செட்டாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் 1799 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் மாடல். இந்த ஹார்டின் பேட்டர்னும் நிறைய பேர் லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு ஸ்டாக் வந்திருக்கு. இதுக்கு வந்து ஹார்டின் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயின் மாடலும் வந்துடும். ஹார்டின் செயின் வித் அரும்பு மாடல் வந்துடும். இதுவுமே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஒரு செட்டு போட்டாலே நல்லா ஹெவியாகவும் இருக்கும், நல்ல வெயிட்டாக திக்காக நல்ல பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு காம்போ செட்டு, நல்ல ஒரு கிராண்டான ஒரு காம்போ செட்டு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. உருவம்லாம் போடாதவங்க இந்த டிசைன்ஸ் புக் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் எதுலேயுமே உருவம் கிடையாது, உருவம் இல்லாத டிசைன்ஸ் தான் எல்லாமே. ஒரே ஒரு லக்ஷ்மி டிசைன் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். ஜஸ்ட் 1799 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்துமே ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன் தான். பெண்டன்ட்டே ரொம்ப அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் தான். ரெகுலர் பெண்டன்ட் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான மாடல். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் மேங்கோ டைப்பு தான். இந்த செயின் பேட்டர்னும் நம்மகிட்ட எப்போவுமே நல்ல மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன். சூப்பரான ஒரு பேட்டர்ன். சைடில் ரெண்டு மேங்கோ, நடுவில் அரும்பு வச்சு வந்துடும். கீழே பெண்டன்ட்டுமே ரொம்ப அழகாக வந்துடும். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாக வந்துடும். வியர் பண்ணிங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். ஏன்னா இந்த செயினுமே நல்லா கிராண்டாக இருக்கும். சைடில் வரக்கூடிய சைட்டு செயின் பேட்டர்னுமே நல்லா கிராண்டாக இருக்கனால வியர் பண்ணும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும். நெக்லஸை விட உங்களுக்கு ஹாரமோட பெண்டன்ட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாகவே வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஐட்டம். இதில் தான் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக உடனே சோல்ட் அவுட் ஆயிரும். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 1990 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்த மாடலும் ஃபாஸ்ட் மூவிங் செட்டுங்க. இது ரொம்ப நாளாக ரொம்ப பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு செட்டு. ரொம்ப நாளாக ஸ்டாக்கே கிடைக்கல, இப்போ ஸ்டாக் எடுத்திருக்கோம். இந்த மேங்கோக்கும் இந்த மேங்கோக்கும் வித்தியாசம் இருக்கும். இதை விட இது நல்லா இன்னுமே நல்லா திக்காக பார்வையாக வரும். நல்ல ஒரு ஹெவி ஃபீல் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஐட்டம். ஒரு செட்டு போட்டாலுமே நல்ல ப்ராடாக இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஹாரம் நெக்லஸ் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த லுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கெட்டி டைப் ஹாரம் நெக்லஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே 2200 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சூப்பரான லக்ஷ்மி அம்மன் நெக்லஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன் கொடுத்துருக்கனால வியர் பண்ணும்போது நல்லா கிராண்டாக இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ப்ராடாக வரக்கூடிய செயின் பேட்டர்ன். கீழே பெண்டன்ட்டுமே நல்ல பார்வையாக நல்லா பெருசாக வரும், நல்லா ப்ராடாகவும் இருக்கும். ஹெவி ஆரம் இது, ஹெவியான ஆரம் செட்டு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு செட்டு வியர் பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு செட். ப்ரைடல்ஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம், நல்லா கிராண்டாக இருக்கும். இதோட ப்ரைஸும் 2200 ப்ளஸ் ஷிப்பிங்.
நீ சாப்பிட்டியாப்பா?
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் ஹாரம் செட்டு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். கெம்பு ஸ்டோனோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நடுவுலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன் ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். அண்ட் லக்ஷ்மி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம் பாருங்கள். லாங் ஹாரம் அண்ட் மிடில் ஹாரம் ரெண்டும் சேர்த்து வந்துடும். இதில் நீங்கள் தனித்தனியாக வேணுன்னா கூட வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காம்போ செட் வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம். ஹாரம் ப்ளஸ் மிடில் ஹாரம். இதை நெக்லஸாகவும் வியர் பண்ணிக்கலாம், நீங்கள் மிடில் ஹாரமாகவும் வியர் பண்ணிக்கலாம். நல்லா லென்த்தாக தான் வரும். இதோட ப்ரைஸு 2490 ப்ளஸ் ஷிப்பிங், 2490 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே HSL தங்கத்தில் வர மாதிரி டிசைன்ஸ் தான். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் எல்லாமே ஃபுல்லாகவே ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு whatsappல அவைலபிள் செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.